நண்பர்களே, இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி லண்டனில் நேரம் இப்பொழுது அதிகாலை இரண்டு மணி மூன்று நிமிடங்கள். இன்று நாம் இரண்டு விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். ஒன்று, மெர்காவா டேங்கில் இருந்து இழுத்துச் செல்லப்படுகின்ற பிணைய கைதியாக பிடிக்கப்பட்ட தருணத்திலே ஹமாஸ் ஒரு இஸ்ரேலிய சிப்பாயை இழுத்துச் செல்கின்றார். அதனுடைய பதிவுகள் தற்பொழுது இங்கே வெஸ்டர்ன் மீடியாக்களில் மிக பிரபல்யமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனை கோஹனின் குடும்பத்தினர் பதிவு செய்திருக்கிறார்கள். ஹமாஸினர் இவரை நிம்ரோட் கோஹன், இவருடைய பெயர், இராணுவ சிப்பாய், கடத்திய தருணத்தை அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். அவர் மிகவும் கவலையோடு பயந்தபடி ஹமாஸினுடைய பிடியிலே கடத்தி செல்லப்படுகின்றார். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த அறுபதனாயிரம் ரிசர்வ் படையினர் எவ்வாறு ஹமாஸை எதிர்கொள்ளப் போகின்றார்கள் என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. உண்மையிலே இராணுவத்தினர், இஸ்ரேலிய இராணுவத்தினரை பொறுத்தளவில் அவர்களுக்கு உள நோய் இருக்கிறது. அது மட்டுமல்ல, பலர் தற்கொலை செய்து கொள்கின்றார்கள். பல தடவைகள் இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். ஆகவே இராணுவத்தினர் நேரடியாக ஹமாஸோடு யுத்தம் செய்ய தயாராக இல்லை. ஏனெனில் அவர்கள் இறப்பதற்கு தயாராக இல்லை. அது மட்டுமல்ல, மிகப்பெரிய பாதிப்புகளை அவர்கள் நேரடியாக எதிர்கொள்கின்றார்கள். இராணுவ தளபதிக்கும் நெதன்யாகுவுக்கும் இடையிலே மிகப்பெரிய வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. அவர்கள் நேரடியாக யுத்தத்துக்கு செல்ல முடியாது என்று குறிப்பிடுகின்றார்கள். அதனால் தான் இப்ப ஜீரோ பாயிண்ட்ல வைத்து உணவு வாங்க நிற்கின்ற அகதிகளை சுட்டு தள்ளுகின்றார்கள், காசா முஸ்லிம்களை சுட்டு தள்ளுகின்றார்கள். அது மட்டுமல்ல, குழந்தைகளை சுட்டு தள்ளுகின்றார்கள். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஒவ்வொருவராக பிடித்து போனா இப்ப அடுத்த பிணைய கைதி பிரச்சனை வரப்போகிறது. ஏற்கனவே பிணைய கைதிகள் அங்கு இருக்கின்ற காரணத்தினால் அவர்களை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று டெல் அவிவில் மிகப்பெரிய போராட்டம் இன்றும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அதனுடைய புகைப்படங்களை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். பாலஸ்தீன பகுதியில இன்னும் அடைத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளை காப்பாற்ற கோரி, போர் நிறுத்தத்தையும் நிறுத்த கோரி கோபமடைந்த இஸ்ரேலியர்கள் தெருக்களில் இறங்கி தொடர் டயர்களை எரித்து நெடுஞ்சாலைகளை தடுத்து நிறுத்தி போர் ஆரம்பித்ததிலிருந்து வலுவான ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகிறார்கள். இஸ்ரேலிய ராணுவம் புதிய மற்றும் பெரிய தரைவழி தாக்குதலுக்கு தயாராகும் வகையிலே காசா நகரத்தை இப்பொழுது தாக்க தொடங்கி இருக்கின்றன. மிகப்பெரிய தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. ஒரு பக்கம் ஹமாஸ் அங்கு வலுவாக இருக்கிறது, அது அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இஸ்ரேலிய ராணுவம் இவ்வளவு பெரிய ஆயுதங்களோடு உள்ளே போனாலும் கூட, மெர்காவா டேங்களோடு உள்ளே போனாலும் கூட அவர்கள் அவர்களை பிடித்து கொண்டு போகிறார்கள் அல்லது அந்த டேங்குகளை அழித்து விடுகின்றார்கள். அவருடைய சிறிய சிறிய ஏவுகணைகள் மூலம் அல்லது சிறிய சிறிய ஏவுகணை தாக்குதல்கள் மூலம் அவர்கள் அழித்து விடுகின்றார்கள். காசா மீதான இஸ்ரேலிய அரசாங்கத்தின் இந்த இடைவிடாத தாக்குதல் இன்னும் அங்கே அடைத்து வைக்கப்பட்டுள்ள உயிருள்ள பணைய கைதிகளை மேலும் மேலும் ஆபத்தில் ஆழ்த்தும் என்ற அச்சத்தில் பொதுமக்கள் தொடர்ச்சியாக இங்கே டெல் அவிவில் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். டெல் அவிவில் இறங்கி ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நெதன்யாகு இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை பார்த்து அச்சப்படுகிறார். அடிக்கடி நடைபெறுகின்ற டெல் அவிவில் நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டங்களை பார்த்து அச்சப்படுகின்றார். அங்கே நாங்கள் போட்டோக்களை பார்க்கிறோம். டயர்களை போட்டு ஹைவேக்களை மூடுகின்றார்கள். கருப்பு புகைகள் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. இஸ்ரேலிய எதிர்ப்பாளர்களால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள காசாவில் அடைத்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளை உடனடியாக திரும்ப பெற கோரி நெத்தன்யாகுவுக்கு அவர்கள் நெருக்கடி கொடுக்கிறார்கள். கடலோர நகரத்தில் முக்கியமான சாலைகள் தடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆர்ப்பாட்டக்காரர்கள், இஸ்ரேலிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் மேலும் மூன்று பலஸ்தீனியர்கள் அங்க காசாவில பட்டினியால் இறந்திருக்கின்றார்கள் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, போர் ஆரம்பித்ததிலிருந்து இதுவரை சாப்பாடு இல்லாம செத்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்றி மூன்றாக உயர்ந்திருக்கிறது. சாப்பாடு இல்லாமல் இறந்த குழந்தைகள் நூற்றி பதினேழு குழந்தைகள் இறந்திருக்கின்றார்கள். இப்ப உணவில்ல, பசி என்று சாதாரணமாக நாங்கள் சொல்லிவிட்டு போக முடியாது. ஒரு பசியினுடைய ஒரு நாள் பசியை அனுபவித்தவர்களுக்கு தெரியும் அந்த பசியினுடைய கொடுமை என்னவென்று. இப்ப இஸ்ரேலிய பாதுகாப்பு படை என்ன சொல்லுது, ஐடிஎஃப் என்ன சொல்லுது, மீதமுள்ள ஹமாஸ் போராளிகளை வேட்டையாட போகின்றோம் என்று சொல்றது. ஆனால் சாதாரணமான விஷயம் அல்ல. காசா நகரம் போர் விமானங்கள், குண்டுகள் மற்றும் டாங்கி தாக்குதல்களால் அடித்து நொறுக்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை விடியல் காலையில் இருந்து கிட்டத்தட்ட எழுபத்தைந்து பாலஸ்தீனியர்கள் அங்கு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதுல பதினேழு பேர் என்ன இந்த உணவுக்காக சாப்பாட்டுக்காக நின்றவர்களால் நின்றவர்களை இந்த இஸ்ரேலிய படை கொன்றிருக்கிறது. கொல் கொல்வதுதான் இவர்களுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. ஐந்து பத்திரிகையாளர்களின் கொலைக்கு கனடா, எகிப்து, ஈரான் மற்றும் சவுதி அரேபியாவில் இருந்து உலகளாவிய கண்டனங்கள் எழுந்தன. ஆனால் தற்பொழுதும் கூட அவர்கள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு செய்திகளை தந்து கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இப்பொழுது ஒபிஷியலா அறுபத்தி மூவாயிரம் பேர் கொன்று விட்டார்கள். அறுபத்தி மூவாயிரம் பேரை ஐடிஎஃப் கொன்று விட்டது. யோசிச்சு பாருங்க, அறுபத்தி மூவாயிரம் உயிர்களை, அறுபத்தி மூவாயிரம் மனிதர்களை கொன்று விட்டார்கள் ஐடிஎஃப். எந்த காரணமும் இல்லாம கொன்று விட்டார்கள். இப்ப எம்எஸ்எஃப் இருக்குதானே, எல்லைகள் அற்ற மருத்துவர்கள் சங்கம், மற்றது வெளிநாட்டு பத்திரிகையாளர்கள் சங்கம், சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான அமைப்புகள் இது தொடர்பாக ஆத்திரத்தையும் அதிர்ச்சியையும் கவலையையும் வெளியிட்டிருக்கின்றன. ஆனால் நெதன்யாகுவோட காது செவிடாகவே இருக்கிறது. இப்ப பணைய கைதிகள் நிலை குறித்து இஸ்ரேல்ல இந்த வெகுஜன போராட்டங்கள் எல்லா இடங்களிலும் வெடித்து வருகின்றன. மீதமுள்ள ஐம்பது பேரில் இருபதுக்கும் குறைவானவர்கள் இன்னும் உயிருடன் இருப்பதாக நம்பப்படுகிறது. கடத்தப்பட்ட ஆட்கள்ல வந்து ஹான் மற்றும் ஈதன் ஹானி அவங்களோட மைத்துளி டாலியா குஸ்னீர் சொல்றார், போராட்டத்தில் ஈடுபட்டவர் சொல்றார், பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹமாசுடன் ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்திடுவதை நான் பார்க்க விரும்புகிறேன், அவர்களை உயிரோட திரும்பி கொண்டு வர நான் விரும்புகிறேன் என்று அவர் சொல்கின்றார். ஒரே வழி ஹமாஸோட ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்வதுதான். ஆனால் ஐம்பது பணைய கைதிகளை வீட்டுக்கு திருப்பி கொண்டு வாங்க கொண்டு வாங்க ஒன்று TEL AVIV போன்ற இடங்கள்ல கொளுத்தி எரித்து அவர்கள் போராட்டம் நடத்துகின்றார்கள். ஆனால் எதற்கும் அசைகிறார் இல்லை நெதன்யாகு. இடப்பெயர்வு, அழிவு, பஞ்சம், காசா மக்கள் இந்த தொடர்ச்சியாக இந்த விரிவாக்கப்பட்ட தாக்குதலுக்கு தயாரா இஸ்ரேல் தயாராகி வருகின்றது. இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ணி கொண்டிருக்கிறது. இஸ்ரேல்ல தற்பொழுது கோபம் அதிகரித்திருக்கிறது பெஞ்சமின் நெதன்யாகு மீது. காசாவின் பிரதான மருத்துவமனை மீதான தாக்குதல் நேற்று நடைபெற்றது. மருத்துவர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் உட்பட இருபது பேர் கொல்லப்பட்டார்கள். நேற்று நடந்தது. அசோசியேட் ஏபியில வேலை செய்த மரியம் டாக்காவும் அங்க கொல்லப்பட்டிருக்கின்றார். பெஞ்சமின் நெதன்யாகு செவ்வாய்க்கிழமை பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்தை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அவர் போர் நிறுத்த முயற்சிகள் குறித்து விவாதிப்பாரா என்று யோசிக்கப்பட்டது. ஆனால் எதுவுமே நடைபெறவில்லை. இஸ்ரேல் காசா நகரில் விரிவாக்கப்பட்ட தாக்குதலை தொடங்கும் அதே வேளையில் போர் நிறுத்தத்தை தொடரும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இருப்பினும் இஸ்ரேல்ல வந்து ஒரு திட்டத்தை பற்றி விவாதிப்பதற்கு எல்லோரும் தயாராக இருக்கின்றார்கள், அமைச்சர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இதுல வந்து ஹமாஸை பலவீனப்படுத்த வேணும், பணைய கைதிகளை திருப்பி மீட்டெடுக்கணும் நெதன்யாகு சொல்றார். அதுக்கு என்ன வழி? அதுக்கு தொடர்ச்சியாக மக்களை கொல்வதா வழி என்ற கேள்வியை உலகம் எழுப்புகின்றது. ஆனால் பணைய கைதிகளின் குடும்பங்களும் அவர்களின் ஆதரவாளர்களும் நெதன்யாகுடைய விஷயம் சரிவராது, நாங்களே இறங்கி இப்பொழுது வேலை செய்வோம் என்று அவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அறுபதனாயிரம் ராணுவ துருப்புக்களை இழக்க வேண்டுமா, அதற்குள்ள போய் சடலமாக கொண்டு வர வேண்டுமா என்று இவர்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள். அடுத்தது காசாவில இப்பொழுது சடலமாக வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய அமெரிக்க குடிமகனான இருபத்தி ஒரு வயதான இதாய்சனின் தந்தை சொல்றார், கடுமையா சாடுகின்றார் நெதன்யாகுவை. ஆனா நெதன்யாகு கேட்பதற்கு தயாராக இல்லை. பேச்சுவார்த்தை மேசைக்கு வா வா என்று சொல்லி நெதன்யாகுவை அழைக்கின்றார்கள், ஹமாஸையும் அழைக்கின்றார்கள். நெதன்யாகு வாரார் இல்ல, இப்ப நல்ல ஒரு ஒப்பந்தத்தை செய்யுங்கோ, இந்த பணைய கைதிகளோட உயிரை காப்பாற்றுங்கோ காப்பாற்றுங்கோ என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஹமாஸ் வந்து என்ன செஞ்சிச்சு, அக்டோபர் செவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பணைய கைதிகளை பிடித்தது, ஆயிரத்தி இருநூறு பேரை கொண்டது. எல்லை பகுதியிலிருந்து அவர்கள் வந்து இந்த தாக்குதலை தொடங்கும் பொழுதே மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டது. என்ன விஷயம் என்ன, போர் நிறுத்தத்தின் பொழுது பெரும்பாலான பணைய கைதிகள் கொஞ்சம் கொஞ்சமா விடுவிக்கப்பட்டார்கள். இப்ப இஸ்ரேல் எட்டு பணைய கைதிகளை மட்டும்தான் உயிரோடு மீட்டது. ஐம்பது பணைய கைதிகள் காசாவில் இருக்கின்றார்கள். அதில் இன்னும் இருபது பேர் உயிரோடு இருப்பதாக இஸ்ரேலால் நம்பப்படுகிறது, அந்த உறவினர்கள் நம்புகின்றார்கள். இஸ்ரேலின் பணைய கைதிகள் மற்றும் காணாமல் போன குடும்பங்கள் மன்றத்தின் தேசிய போராட்ட தினத்திற்கான அழைப்புக்கு பதிலளித்த போராட்டக்காரர்கள் இப்பொழுது பணைய கைதிகளை ஒப்பந்தம் செய்யுங்கள் விடுதலைக்காக என்று எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியிருந்தார்கள். டயர்களை போட்டு டெல் அவிவை எரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பணைய கைதிகளுடைய உறவினர்கள் நிலையான ஒரு போர் நிறுத்தம் வந்தால் பாதுகாப்பு அமைச்சரவையும் நெத்தன்யாகுவும் அதனை பார்க்க வேண்டும், அதனை சரி செய்ய வேண்டும், இந்த ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்த வேண்டும், பணைய கைதிகளை கொண்டு வர வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனா என்ன பிரச்சனைன்னா, இங்க நல்லா விளங்கிக்கோங்க, அவரது கூட்டணி இருக்கிறது, அவர் தொங்கு பாராளுமன்றத்தில் இருக்கிறார், தீவிர வலதுசாரி உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இஸ்ரேல் ஒரு போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டால் தங்கள் ஆதரவை நீக்குவதாக பல முறை எச்சரித்திருக்கின்றார்கள். நெதன்யாகு அதனால தான் போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொள்றார் இல்ல. இப்ப தொடர்ச்சியாக ஒரு வருடத்துக்கு முன்பு போரை முடித்து அனை அனைத்து பணைய கைதிகளையும் வீரர்களையும் வீட்டுக்கு அழைத்து வந்திருக்கலாம் என்று இந்த பணைய கைதிகளுடைய உறவினர்கள் சொல்கின்றார்கள். பணைய கைதிகள் மற்றும் வீரர்களை நாங்கள் காப்பாற்றி இருக்கலாம், ஆனால் பிரதமர் தனது ஆட்சிக்காக பொதுமக்களை கொல்கின்றார், மீண்டும் மீண்டும் கொல்கின்றார். நெதன்யாகு அதிகாரத்தில் நீடிக்க போரை கொண்டு இழுக்கின்றார் என்று ஆழமான சந்தேகங்களை இப்பொழுது ஆர்ப்பாட்டக்காரர்கள் எழுப்புகின்றார்கள். எனவே தொலைந்து போ நெதன்யாகு என்று அவர்கள் கோஷம் எழுப்புகின்றார்கள். ஆனால் நெதன்யாகு விடாக்கண்டனாக இருக்கின்றார். தொடர்ச்சியாக தன்னுடைய அரசியலுக்காக மட்டுமே இந்த பணைய கைதிகளை பணயம் வைத்திருக்கின்றார், மக்களை கொல்கின்றார். அறுபத்தி மூவாயிரம் பேர் இதுவரையில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று உத்தியோகபூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஹமாஸ் தொடர்ச்சியாக அவர்கள் பணைய கைதிகளாக இஸ்ரேலிய இராணுவத்தினரை பிடித்துச் செல்கின்ற காட்சிகள் அதிர்வை ஏற்படுத்துகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் பல விவரங்களை நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்களே.